பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒவ்வொரு நாளும் இதில் சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கு தேவையான வசனம் கர்த்தருடைய வசனங்களின் மூலமாக தான் நாம் பிழைக்க முடியும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை தேடுகிறவர்களே அப்படின்னு வசனம் சொல்லுது. நீங்க வசனங்களை தேடும் பொழுது, தேடி கண்டுபிடிக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் சொல்றோம், வேதத்தை எடுத்து நான் மெசேஜ்ல சொல்ற வசனங்களை நீங்க எடுத்து படிக்கும்போது, வசனங்களை எழுதும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஏன்னா ஆபகூக் 2வது அதிகாரம் 3வது வசனத்துல ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கற்பலகைகள்ல தீர்க்கமாக வரையணும், எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அதனாலதான் வசனங்களை எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். ஏன்னா இது கர்த்தர் வாயை திறந்து பேசின ஜீவனுள்ள வார்த்தைகள். இன்றைக்கும் நாம் சத்தியத்துக்குள்ள போகலாம். ஏசாயா 47வது அதிகாரம் 12வது வசனம். சாரி, எசேக்கியேல் 47:12. எசேக்கியேல் 47:12. நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை, அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்குமானவைகள். ஹல்லேலூயா. பாருங்க, புரியுற மாதிரி சொல்ற, நதி ஓரமாய் அதன் இக்கரையிலும் அக்கறையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். ஒரு நதி இருக்கு, அந்த நதி ஓரமா ரெண்டு பக்கமும் அவ்வளோ விருட்சங்கள் இருக்கு. அந்த விருட்சங்கள் அவ்வளோ நல்ல ஆரோக்கியமான விருட்சங்கள், நல்ல கனிகளை கொடுக்கிற விருட்சங்கள். அது எப்படி இருக்காமா, அதன் இலைகள் உதிர்றது இல்லையா, அது இலைகள் உதிரவே உதிராது. அவைகளின் கனிகள் கெட்டு போறதும் இல்லை.
வருஷந்தோறும் மாசந்தோறும் அதுல கனிகள் வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த பர்வதத்திலிருந்து பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த லைனை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மாதந்தோறும் அது புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்குமானவைகள். கனிகளும் புசிப்புக்கு நல்லது, அவைகளின் இலைகளும் அவிழ்தத்துக்குமானவைகள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த விருட்சங்களுக்கு பாய்கிற தண்ணீர் பரிசுத்த பர்வதத்திலிருந்து பாய்கிறதா இருக்கு. அதனால இது மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கான். எப்படி இந்த மாசம் எப்படி இந்த இடத்துல இருந்து நமக்கு பணம் வந்தது, எப்படி இது இந்த இடத்துல இருந்து வந்ததுன்னு ஆண்டவர் பாருங்க ஒவ்வொரு இடத்துலையும் புதுசு புதுசா உங்களுக்கு வழிகளை திறந்து கொண்டே இருப்பார். யாருக்கு அப்படின்னா இப்பதான் நம்ம சங்கீதம் 1வது அதிகாரத்துக்கு வரோம். முதல் சங்கீதம் பாருங்க, 2வது வசனம் 3வது வசனம். முதல் சங்கீதம் 2-3. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் நம்ம தூங்கி முழிக்கும் போதே கர்த்தாவே இன்றைக்கு எனக்கு என்ன வார்த்தையை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வார்த்தையோடு கூட நம்ம எந்திரிக்கும் போது அது நாள் முழுவதும் நம்மளுடைய தியானமா இருக்கணும். நாள் முழுவதும் இந்த வசனங்களை அசை போட்டு கொண்டே இருக்கும்போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க அப்படின்னு வசனம் எழுதப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்க்கணுமா? கஷ்டமெல்லாம் தீர்ந்து, தரித்திரம் பற்றாக்குறை எல்லாம் தீர்ந்து நம்ம ஒரு நல்ல ஒரு செழிப்புள்ள வாழ்க்கை, தேவைகள் சந்திக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை அது எப்படி வரும் அப்படின்னா, அடுத்தது பாருங்க 3வது வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் கைகளின் பிரயாசங்கள் எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, எதை தொட்டாலும் அது ஃபெயிலியர் ஆயிருது, எனக்கு வெற்றியே இல்லை, படிச்சா படிப்பு மண்டையில ஏற மாட்டேங்குது, போய் வேலை செஞ்சா அதுல ஒரு ஆசீர்வாதம் இல்லை, சரி பரவாயில்ல இந்த ஒரு மாசம் வேலைக்கு போயிட்டோம் சம்பளம் வந்துருச்சு அப்படின்னா அது எங்க போச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி உங்க வாழ்க்கை இருக்கா? பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து அவைகளை இரவும் பகலும் நீங்க தியானிக்கிறவர்களாய் இருப்பீர்களானால் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க.
இலை உதிராதிருக்கிற மரத்தை போல உங்க வாழ்க்கை இருக்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். இரவும் பகலும் கர்த்தாவே நான் இந்த வேலையை செய்யறேன், இதுல எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கணும், இந்த மாதத்துல நான் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி, வார்த்தைகளின் மீது விசுவாசத்தை வைத்து, கர்த்தர் மீது உங்க நம்பிக்கையை வச்சு அப்படி நீங்க உங்க வேலைகளை தொடங்கும் பொழுது, செய்யும் பொழுது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை காண்பீங்க. தேவனுடைய ராஜ்யத்துல நீங்க விதைக்கிறவர்களாய் இருக்கும்போது, விசுவாசத்தோடு விதைக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அதுலயும் நீங்க 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் காண்பீர்கள். அப்புறம் பாருங்க, எசேக்கியேல் 47:12 கடைசி 2 லைன் வாசிக்கிறேன். மாதந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால அது மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். மாசம் மாசமும் நீங்க அதனுடைய கனிகளை பார்ப்பீங்க, அதனுடைய ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவங்க, அவருடைய வார்த்தைகள்ல நிலைத்திருக்கிறவங்க, அவங்களுடைய வாழ்க்கையில இப்படிதான் இருக்கும். மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள், அந்த கனிகள்ல ஒரு ருசி, அது இலைகள் உதிராது. நீங்க மொட்டை மரமா இருக்க மாட்டீங்க. நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தைகள் உங்க வாயில வச்சு பாருங்க, நிச்சயமாகவே நீங்க ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. இன்னும் பாருங்க, 9வது வசனம், அதே எசேக்கியேல் 47 9வது வசனம், சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இந்த நதி எங்கிருந்து தொடங்குது? பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து இந்த நதி தொடங்குறதுனால இது போற இடத்துல எல்லாம் ஆசீர்வாதம். உங்களுடைய கைகளின் பிரயாசங்கள்ல நீங்க போற இடத்துல எல்லாம் ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்குமா? இந்த தண்ணீர் போற இடத்துல இருக்கிற எல்லா ஜீவ பிராணிகளும் பிழைக்குமா? உங்க மூலமா அப்படி ஆசீர்வாதம் பரவுறதை நீங்க பார்ப்பீங்க. எப்படி நீங்க சாபமான ஒரு வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருந்தீங்களோ, ஆனா நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளை உங்க உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொண்டு வார்த்தைகளை நீங்க அறிக்கை பண்ணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில உங்களுடைய சாபங்கள் எல்லாம் அவர் சுமந்து விட்டார் என்ற விசுவாசத்துல நீங்க வார்த்தைகளோடு கூட உங்க கைகளின் பிரயாசங்களை தொடங்கும் பொழுது நிச்சயமாகவே பாருங்க, இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்.
இப்படிதான் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இரவும் பகலும், இதுக்கு மெயின் என்னன்னா இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமா இருக்கணும். படிக்க தெரியாதவங்க, எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு எழுத தெரியாது, ஒருவேளை டிவியில நீங்க இந்த மெசேஜை கேட்டுட்டு இருக்கலாம். நீங்க ஒரு ஆசீர்வாதத்துக்காக, ஒரு தேவை சந்திக்கப்படுறதுக்காக இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் இந்த டிவிலையாவது யாராவது எனக்கு ஒன்று சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, இயேசுன்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு வேளை படிக்க தெரியாம எழுத தெரியாம இருக்கலாம். நீங்க இயேசுவே நான் உங்களை விசுவாசிக்கிறேன், இயேசுவே நான் உங்களை ஏற்றுக்கொள்றேன், உங்களை மதம் மாத்தல, நீங்க இருக்கிற நிலைமையில இருங்க. உங்க வாயில இயேசுங்கிற வார்த்தையை சொல்லும் பொழுது நீங்க இருக்கிற சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாயிருக்கும். இப்போ ஒரு இடத்துல ஊழியத்துக்கு போயிட்டு வந்தேன் பாருங்க, அந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு அப்படி ஒரு மோசமான நிலையில இருந்தாரு. அந்த மனுஷனுக்கு இந்த விசுவாச அறிக்கையை சொல்லி கொடுத்து, அவருக்கு ஜெபிக்க தெரியாது, இயேசுங்கிற வார்த்தையை சொல்லுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா அந்த இயேசுங்கிற பேர்ல மகா பெரிய ரட்சிப்பு உண்டாயிருக்கு. நீங்க இருக்கிற நிலைமையில இருந்து உங்களை தூக்கி எடுப்பதற்காக தான் அவர் பரலோகத்திலிருந்து இந்த பாவ மண்ணிற்கு காலடி எடுத்து வைத்து அவர் பிறக்க வேண்டி இருந்தது. பிதாவாகிய தேவன் தன்னுடைய மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை உங்களையும் என்னையும் மீட்பதற்காக அனுப்பினாரு. உங்க சூழ்நிலையிலிருந்து உங்களை ரட்சிப்பதற்காக ஒரு நபர் இந்த பூலோகத்திற்கு வர வேண்டி இருந்தது. அவர்தான் இயேசு கிறிஸ்து. உங்களை உங்களுடைய கஷ்டத்திலிருந்து, உங்க கண்ணீரிலிருந்து, உங்க அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க வந்த அந்த நபர் தான் இயேசு கிறிஸ்து. பாருங்க, ஜெபிக்க தெரியாத யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப இயேசுங்கிற பேரை உங்க உள்ளத்துல சொல்லும் பொழுதே உங்களுடைய சூழ்நிலைகள்ல இருந்து ஒரு ரட்சிப்பு உண்டாவதை பார்ப்பீங்க. உங்களுக்கான ஒரு மீட்பர் வந்திருக்கிறாரு, அவர் பேர் தான் இயேசு. ரட்சகர், அவர் பேர் தான் இயேசு. இந்த இயேசுங்கிற பேர்ல அவ்வளோ பெரிய ரட்சிப்பு, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சந்தோஷம், சமாதானம் எல்லாம் உண்டாயிருக்கும். மாதந்தோறும் அது புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையிலையும் நீங்க ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.